அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்த்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இன்று இத்தாலி வந்து ரொம்ப கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்க இஸ்ரேலுக்கு. இன்று பொறுமையை சோதிக்காதீங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து தனது கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இத்தாலி மட்டும் நம்ம சொல்ல முடியாது, இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஹமாஸுமே வந்து ஒரு சில ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்ற மாதிரிலாம் அங்கே ட்ரம்ப் தரப்பில் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அதை தாண்டி நம்ம அப்படியே உக்ரைனுடைய செய்திகளையும் பார்க்க போகிறோம், வடகொரியா தென்கொரியாவுடைய சம்பவத்தையும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பெரிய சம்பவம் இருக்குங்க, நிறைய சம்பவம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேனே, ஏன்னா இன்று பிபிசியில் மற்ற பத்திரிகைகள்லாம் கூட பார்த்த 4B இயக்கம், குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றதுனால இந்த 4B இயக்கம் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டது. இதுக்கப்புறம் நாங்கள் ஆண்கள் சமூகத்தினுடனே இணைய மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் குரூப் வந்து பயங்கரமாக கிளம்பி இருக்காங்களாம். ஆண்கள் சமூகம் எப்படி போனால் என்ன, நாங்கள் தனித்து வாழ போகிறோம், இனிமேல் எங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், இந்த ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் ஆனது ஆகட்டுன்ற மாதிரிலாம் முடிவு எடுத்திருக்காங்களா. என்ன ஒரு முடிவு அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துடலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இரண்டு சம்பவங்க. ஒன்று இந்தியா, குறிப்பாக உத்தரப்பிரதேசம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள ராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவமனையில் தீ விபத்து. குழந்தைகள் செக்ஷன் மாதிரி இருக்குல்ல, அதில் திடீர்னு எங்கே மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி மலமலன்னு பரவி இருக்குது. 10 குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க சம்பவ இடத்துல. மீதி இருந்த குழந்தைகளை காப்பாற்றியிருக்காங்க. பட் ஆனால் நிறைய குழந்தைகள் வந்து கவலைக்கிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹீட் வந்து ரொம்ப சீக்கிரமாக பரவி இருக்குது. இந்த மின்கசிவை எப்படி கவனிக்காமல் விட்டாங்க அப்படின்ற மாதிரி பெரிய விமர்சனங்களும் ஒரு பக்கம் வந்து அஜாக்கிரதையின்மை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுகிறது. அங்கே ஒரு சம்பவமாக அதே மாதிரியான ஒரு சம்பவம் ஸ்பெயினில், குறிப்பாக நார்த் ஈஸ்ட் ஸ்பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த் ஈஸ்ட் ஸ்பெயினில், அதாவது ஜரகோசான்ற பகுதியில், ஜரகோசாவுக்கு பக்கத்தில் ஒரு நர்சிங் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நர்சிங் ஹோமில் இதே மாதிரி தான் சேம் மின்கசிவு ஏற்பட்டிருக்கு. மின்கசிவு ஏற்பட்டு திடீர்னு அதாவது ஒன்று எக்ஸ்ப்ளோசிவ்மாக நடந்திருக்குன்றாங்க இன்னொரு தரப்பில், இன்னொரு தரப்பில் இந்த மாதிரி மின்கசிவு மாதிரின்னு சொல்கிறாங்க. அங்கே திடீர்னு மலை மலைன்னு பற்றி எரிஞ்சிருக்கு. 10 நர்சிங் சார்ந்த நபர்கள் அங்கேயும் இறந்து போயிருக்காங்க. மேலும் தப்பித்த நபர்களும் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரெண்டுமே மருத்துவமனை சார்ந்த தகவல்கள். ஒன்று ஸ்பெயினில் நடந்தது. ஸ்பெயினில் குறிப்பாக நர்சிங் ஹோமில் நடந்தது. அங்கே நர்சிங் சம்மந்தப்பட்ட நபர்கள் இருந்திருக்கிறாங்க. இங்கே வந்து பச்சிளம் குழந்தைகள் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் ஒரே மாதிரி இருந்ததுனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் முதல்ல நம்ம பத்திரிகைகளில் என்ன சொல்லியிருக்காங்க? பத்திரிகைகள் வந்து குறிப்பாக பிபிசி போன்ற ஊடகங்கள்லாம் வந்து ட்ரம்ப் ஜெயிச்சதுனால இந்த 4B இயக்கங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுக்கப்புறம் ஆண்களுடன் உடலுறவு கிடையாது, எதுவுமே கிடையாது, அவங்கக்கிட்ட ஒட்டும் கிடையாது, குழந்தைங்க வேணாம், எங்களுக்கு எதுவுமே வேணாம், நாங்கள் தனியாக வாழ்ந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து முடிவெடுத்திருக்காங்களாம். என்னப்பா இது பெரிய சத்திய சோதனையாக இருக்குது. அங்கே ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா? நார்மலாக வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை வந்ததுன்னா இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. பட் அதை தாண்டி ஒரு சமூகமே, ஒரு பெண் சமூகமே இந்த மாதிரி நாங்கள் இதுக்கப்புறம் ஆண்கள்கிட்ட வந்து நாங்கள் எதுவும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது, கிளம்புங்கன்ற மாதிரிலாம் முடிவு எடுப்பதற்கும் இதற்கு என்ன காரணம்? இந்த 4B இயக்கம்னா என்ன, இதுக்கு அமெரிக்காவுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நானும் சரி இதை படித்து பார்க்கலாமே அப்படின்னு சொன்னதில் என்னதான் அந்த 4Bனா, தென்கொரியாவில் இந்த இயக்கம் தொடங்கியிருக்காங்க. 2019 ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா, பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல், அதாவது வலுக்கட்டாயமாக அவங்களுக்கு போதை மருந்துகள்லாம் கொடுத்து அவங்கள பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு அதை வீடியோவாக எடுத்து அவங்க மறுபடியும் உட்படுத்தலைன்னா அதை சமூக வலைதளங்களை வெளியிடுறது ரொம்ப வாடிக்கையாக போச்சான் தென்கொரியாவில். ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி பரவ ஆரம்பிச்சதுனால அரசாங்கம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதுவும் அதுக்கப்புறம் 2019க்கு அப்புறம் பெரிய அளவுக்கு இது தடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போதைய பிரதமர் இருக்கிறார்ல யான் சூக் யோல், யான் சூக் யோல் கூட ஆரம்ப கட்டத்தில் வரதுக்கு முன்னாடி இதை நான் தடுத்துறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது, இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில் ஈடுபடக்கூடாது, பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இருக்கக்கூடாது, குறிப்பாக அந்த மாதிரியான போதை மற்ற சம விஷயங்கள் கொடுக்கப்பட்டு எதுவும் செய்யக்கூடாதுன்னு ஒரு 4B அப்படின்ற ஒரு இயக்கம். அதாவது லைக் இது எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த 4B இயக்கம் வந்து அதுக்கப்புறம் மீ டூ அப்படின்னு ஒன்று இங்கே இந்தியாவிலே ரொம்ப பிரபலமாச்சு. அந்த நடிகைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல்லாக வளர்ற வரைக்கும் வளர்ந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கும் இந்த மாதிரி சம்பவம் பாலியல் துன்புறுத்தல் வந்து நடந்தது அப்படின்னு ஒரு மீட்டுன்னு ஒரு நாள் ஒரு ட்வீட் போட்டாங்கன்னா ஒரு வாரம் மீடியாவில் வச்சு செய்வாங்க, ஒரு வாரம் கண்டென்ட் அவங்களுக்கு கிடைச்சிரும், அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் மற்ற கண்டென்ட் போவாங்கல்ல. அந்த மாதிரி அங்கே மீட்டு இயக்கங்கள்னு ஒன்று தொடங்கப்பட்ட, நானும் இது மாதிரி ஆளாக்கப்பட்டேன், நானும் இந்த மாதிரி ஆளாக்கப்பட்டேன் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, நாங்கள் தடுக்கிறோம் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் யான் சூக் யோல் வந்து என்ன பண்ணிட்டாரு, பாகுபாடுனா ஆண்களுக்கு எப்பயுமே அதிகமான சம்பளம், பெண்களுக்கு வந்து குறைவான சம்பளம், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குமாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் களையணும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அநீதிகளும் வந்து அதிகரிக்கிறது, ஆணும் பெண்ணும் சமம் தானே, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு இந்த மீட்டு இயக்கத்தை தாண்டி ஒரு 4B இயக்கத்தை தொடங்கி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இவர் திடீர்னு இப்போ அரசாங்கம் பொறுப்பேற்றதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கான சமத்துவத்திற்கான ஒரு அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதை நீக்கிட்டாருங்க, போர்டு நீக்கி தள்ளிட்டாரு. எதுக்காக நீக்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் சமத்துவம் எல்லாமே நாங்கள் ஈக்குவலாக வந்துட்டீங்கன்னா, இங்கே ஏற்கனவே மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்குது தென்கொரியாவில். நாங்களும் கெஞ்சி கேட்குறோம், குழந்தைய பெற்றுக்கோங்க பெற்றுக்கோங்க, நீங்கள் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சமத்துவம் அதுன்னு வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டா போயிட்டா அங்கே வாரிசே இல்லாமல் போகுது எல்லாத்துக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த சமத்துவத்தை நீக்கிறோம், பெண்களுக்கான சம்பளத்தை குறைக்கிறோம், குறிப்பாக நீங்கள் இங்கே வர்றதை விட நீங்கள் குடும்ப பெண்களாக இருங்க அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க போல் தென்கொரியாவில். அதாவது அந்த அமைச்சகத்தை நீக்க வராங்க அப்படின்னா அதுதான் அர்த்தம். அப்போ நீ பெண்கள் என்ன அடிமை பொருளாக பார்க்குறீங்களா? அப்போ குழந்தை பெற்றுக்கிற ஒரு மிஷினாக பார்க்குறீங்களா? உங்கள் நாட்டில் மக்கள் தொகை குறையலன்றதுக்காக எங்களை ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அமைச்சகத்தை நீக்கிறீங்கன்னு பெண்கள் தரப்பில் குறிப்பாக 4B இயக்கங்கள்லாம் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. பொங்கி எழுந்து இந்த இயக்கங்கள் என்ன ஆச்சுன்னா மெல்ல மெல்ல பரவி நாடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சது. இன்னும் இந்தியாவில் எனக்கு வந்து தெரியல, ஆனால் அமெரிக்காவில் இதுக்கு பெரிய சப்போர்ட்டு. அமெரிக்காவில் இந்த சப்போர்ட் வந்தோடனே இப்போ குறிப்பாக ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த 4B இயக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சான். ஏன் அப்படின்னா 4B இயக்கங்களுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் அவர் ஆட்சி காலத்தில் பெண்களுடைய கருக்கலைப்பு இருக்கு இல்லையா, கருக்கலைப்பு வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க கரு கலைக்கலாம் இருந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு சில மாகாணங்கள் தடை விதிச்சாங்க, அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரு கலைச்சிக்கலாம்னு உரிமைகள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து அந்தந்த மாகாணங்கள் எடுக்க வேண்டிய முடிவு, அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவு கிடையாது. அதெல்லாம் நான் வந்துட்டேன் அப்படின்னா கருக்கலைப்புக்கான உரிமையை வந்து தடுக்கப்படும்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பெண்களை அடக்குகிறீர்கள், ஒடுக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயக்கங்கள் பெரிய அளவுக்கு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்திருக்காங்க. இனிமேட்டு ஆண்களுக்குடன் கல்யாணம் கிடையாது, நோ டேட்டிங், நோ உடலுறவு, நோ எதுவுமே கிடையாது, குழந்தைகளும் கிடையாது, கிளம்பி போங்கன்னு இருக்காங்களாம். நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன்ப்பா, தென்கொரியாவில் நடந்த சம்பவத்துக்கும் கொண்டு வந்து 4B இயக்கத்தோட கனெக்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் கேட்டதுக்கும் என்ன பாஸ் அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். ஸோ இருந்தாலும் ஒரு பக்கம் இப்போ வளர்கின்ற சமூகத்தில் எல்ஜிபிடிக்கு வந்து ஒரு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்த சமூகங்கள் குறிப்பாக குழந்தை பிறப்பு வந்து பெரிய அளவு குறைந்து கொண்டு ஒரு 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 மாற்றம் கொண்டு போயிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் மறுபடியும் வேறு ஒரு வடிவத்தில், அதாவது 4B அப்படின்ற ஒரு வடிவத்தை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்னையோ இவ்வளோ நேரம் பொறுமையாக இதை கேட்டதே பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். நான் இப்போ அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். ஆக்சுவலாக நான் இதை ஸ்கிப் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி கூட நினச்சேன் நான். சரி, சொல்ல வந்துட்டேன், முழுசாக சொல்லிடலாமே அப்படின்ற மாதிரி தான் நான் வந்தேன் நான். குறிப்பாக இப்போ நம்ம எங்கே போயிடலாம், இத்தாலி. இத்தாலியில் இருக்கக்கூடிய ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து தனது கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. யாருக்குன்னா இஸ்ரேலுக்கு எதிராக. யூனிஃபில் அமைதி படைக்குழுவில் கன்சைன்மெண்ட் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலுக்கான பர்டிகுலர் கன்சைன்மெண்ட் பேஸில் ஒரு தாக்குதல், அதாவது ஒரு பீரங்கி குண்டு வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சேதாரம் எதுவும் அடையவில்லை, அதனால் தப்பிச்சிட்டாங்க இஸ்ரேல். இல்லைன்னா காலி பண்ணிட்டுப்பாங்க அது இத்தாலி. ரொம்ப என்ன பண்ணிட்டாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இஸ்ரேல் நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, யாரை கேட்டு இந்த தாக்கல் நடத்துறீங்க, எனக்கு சீக்கிரமாக விசாரணை அறிக்கையை வந்து சீக்கிரம் கொண்டு வந்து கொடுங்க, இல்லைன்னா நான் வேற மாதிரி முடிவு எடுக்கிறதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இத்தாலி தரப்பில் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய அமைதி படைக்குழுவில் இருக்கக்கூடிய, அது பர்டிகுலராக இத்தாலியனுடைய கன்சைன்மெண்ட் பேஸை மட்டும் அவங்க டம் டம்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், இல்லை என்ன அர்த்தம் நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து இத்தாலி தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேலும் சொல்லிட்டாங்க, அம்மா அம்மா கோவப்படாதீங்கம்மா, நாங்கள் விசாரணை கொஞ்சம் முடுக்கி விட்டுருக்கோம், கொஞ்சம் கூல் டவுன் பேபி கூல் டவுன்ற மாதிரி வந்து சொல்லி வச்சுருக்காங்க. பெய்ரூட்டில் குறிப்பாக மறுபடியும் ஒரு 10 இடத்துக்கு மேலே வந்து எவகேட் பண்ண சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக வெளியேறுங்கன்னு நம்ம சொன்னாங்க. தொடர்ந்து பெய்ரூட்டில் பார்த்தோம்னா கடந்த ஒரு 3 நாட்களாக தாக்குதல் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குங்க. குறிப்பாக நம்ம நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு டெலகிராமில் போட்டிருந்தேன். இன்று காலையிலும் ஒரு சில தாக்கல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றொரு காசாவாக உருவாக்கப் போகிறதோ அப்படின்ற ஒரு அச்சம், அது குறிப்பாக பெய்ரூட்டில் மட்டும் தொடர்ந்து தாக்கல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு சில கடிதங்களும் ஒரு சில ரெக்வஸ்ட்டும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரெஷர் கொடுக்கறத விட இஸ்ரேலுக்கான ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாவே போதும், இந்த வார் வந்து நின்றோம். ஏன்னா இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்கப்பட்டு காசாவிலிருந்து வெளியேறினாவே போதும், இந்த வார் வந்து மொத்தமாக நின்று போயிடும். அதனால் நீங்கள் அங்கே ப்ரெஷர் கொடுங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்த போரை நிறுத்துவதற்கு எந்த நேரத்துலையும் தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இலியாட்டம்ன்ற ஒரு பகுதியில் மறுபடியும் ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு சில ட்ரோன் தாக்குதல் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது அந்த இடத்துல சைரன் ஒலிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. டெல்லவியூவில் மறுபடியும் ஒரு தாக்குதல். தொடர்ந்து டெல்லவியூ, எய்ஃபா இரண்டுமே வந்து குறி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். குறிப்பாக ஹெஸ்புல்லா தரப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நேற்று ஒரு நாள் மட்டும், அதாவது இது 15ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் 23 பேர், ஆல்மோஸ்ட் 23ல் 31 தாக்கல் நடத்தியிருக்காங்க. 31 தாக்குதலும் பாருங்கள், ஒவ்வொரு பகுதியாக அவங்க இஸ்ரேலினுடைய படைகள் முன்னேற விடாமல் நாங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ள அந்த மஞ்சள் கலர் கோடு பக்கத்தில் ஒரு 13 16 நம்பர் இருக்குது, தேடி கண்டுபிடிங்க. அந்த 13 16 நம்பர் வந்து சவுத் ஆஃப் கேம்னு சொல்லுவாங்க, அது வரைக்குமே முன்னேறி இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா 12 கிலோமீட்டர் மேலே வந்து உள்ள ஃபைட்டிங் நடந்துட்டு இருக்கு. லெபனான் எல்லை பகுதியிலேருந்து உள்ளே போயிட்டு ஹெஸ்பொல்லா பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. அதே போல் எமினி கேபிட்டல் சனா இருக்கு இல்லையா, சனாவில் பெரிய அளவுக்கு குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராகவும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பெரிய அளவுக்கான போராட்டங்கள், எங்களை விடுங்க, எல்லாம் ஒரு ஃபோர்ஸாக ரெடி பண்ணி நம்மளும் அந்த களத்துக்குள்ளே நுழையலாம் அப்படின்ற மாதிரியான அங்கே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இப்போ நம்ம நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன் அப்படின்னா நேற்று ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் ஒரு ஃபோன் பண்ணார். ஹலோ புட்டின் பேசுகிறீங்களா, நான் தாங்க ஓல் ஷால்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து அங்கே பெரிய ஒரு ஃபோன் டிஸ்கஷன். அதுக்கப்புறம் ரெண்டு தரப்புலையும் உறுதி பண்ணிட்டாங்க. உறுதிப்படுத்தியதில் ஜெர்மனி சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஒரு சில பகுதிகளை நீங்கள் விட்டுட்டு பின்னாடி போனீங்கன்னாவே இந்த வாரம் வந்து சீக்கிரம் அமைதி பெற்றோம் அப்படின்ற மாதிரி வந்து ஓல்ஷால்ஸ் அவர்கள் தெரிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாருங்கள், ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டாங்களாம். மனசை விட்டு ரொம்ப பேசியிருக்காங்க ஒரு மணி நேரம். என்னப்பா நீ அப்படி பேசிட்ட, என்னை ஏதோ ரொம்ப எதிர்த்து பேசிட்டேன், இது மாதிரி நான் புட்டின்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்லாம் சொன்னியாமே அப்படின்ற மாதிரிலாம் அவர் கேட்டிருப்பாரு. இவரும் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா இவங்க 2 வருஷங்க, 2 வருஷம் பேசவே இல்லை. ஏன்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் வந்து பிரயோகிச்சிருந்தாங்க. குறிப்பாக ஓல் ஷால்ஸ் அவர்கள் புடின் அவர்கள் மீது வந்து இதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச கிடையாது, அவர் வந்து ஒரு ஹிட்லர், ஒரு மனுஷனே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ ஃபோன் பண்ணதுக்கான காரணம் என்ன, எலெக்ஷன் முடியுது, அப்போ பிப்ரவரி எலெக்ஷன் வருது. சப்போஸ் நாளைக்கு ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறவங்க ஒரு ஓட்டு வேணும் இல்லையா, அதற்காக ஒரு ஃபோனை தூக்குப்பா, அந்த ஃபோனை பண்ணுப்பா. ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டால் தான் எல்லாத்துக்கும் கண்ணு தெரியும், எல்லாத்துக்குமே கண்ணு தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த எதிர்ப்பு நிலைப்பாடு இருக்க தான் செய்யும், ஆட்சி போனால் தான் தெரியும் எல்லாத்துக்கும். அதனால் அங்கே ஃபோனை பண்ணி பேசியிருக்கிறாரு. பேசினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, லைட்டாக அங்கே உக்ரைனுக்கிட்ட எங்கே பாருப்பா, அங்கே ஜெர்மனியில் தயாரிக்கப்படுகிற ஜெர்மனி மேன் ட்ரோன்லாம் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க முடியல, ஏன்னா அங்கே எங்கேயோ கொலாப்ஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் புதிய அரசாங்கம் வர வரைக்கும் இப்போதைக்கு எதுவும் முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அவர் ஜெலன்ஸ்கி சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, பேண்டோரா பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண மாதிரி இது ஆல்மோஸ்ட் அந்த நிலைப்பாடு நீங்கள் மாறுறீங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம், இது வந்து ரொம்ப ரிஸ்க் ஓப்பனிங்காக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு இழப்பு இல்லை, ஐரோப்பாவுக்கு தான் இழப்பு. ஏன்னா நான் எங்களுடைய ஒரு ஜான் இழந்தாலும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகள் ஒரு ஜான் போன மாதிரி, அதனால இது கொஞ்சம் தவறான முடிவு அல்லவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம். இதில் ஐரோப்பாவே ஏற்கனவே பொருளாதார ரீதியாக பெரிய பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் ஜோசப் போரல் அவர்கள் தனது பதவி காலம் முடிகிற தருவாயில் அவர் தான் வெளி விவகார கொள்கை துணை அமைச்சர். அடுத்து எஸ்டோனியுடைய காஜா கலாஸ் அவர்கள் வராங்க. அதனால் இவர் கிளம்புறதும் கிளம்புற என்ன பண்ணிட்டாரு, ஒரு குண்டை போட்டு போயிட்டாரு. நம்ம ஏன் சீக்கிரமாக சீனா மீது பொருளாதார தடைகளை போடக்கூடாது, நம்ம இப்படியே மிரட்டிட்டு இருந்தால் என்ன காரணம்? குறிப்பாக உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கான அதிகமான ஆயுதங்களை சீனா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. போதும், மிரட்டினது போதும், கடும் கண்ணம் தெரிவித்தது போதும், நேரடி ஆக்ஷனில் இறங்கிடலாம், போடுங்கள் பொருளாதார தடையை அப்படின்ற மாதிரி வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. பாஸ் இருக்கிற தடைகளே கொஞ்சம் ரிஸ்க். இதில் அடுத்து இன்னும் சீனா மீது தடைகளை போட்டாங்க அப்படின்னா என்ன ஆக போகிறது இல்லை. பட் இருந்தாலும் தனது சஜஷனை சொல்லியிருக்காங்க. இன்னொரு மேஜர் ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, சீனாவுடைய பிரசிடென்ட் ஷி ஜின்பிங் அவர்களும் ஜப்பானுடைய பிரசிடென்ட் இஷிபா அவர்களும் வந்து பெருவில் சந்திச்சிருக்கிறாங்க. பெருவில் வந்து ரெண்டு பேரும் கை கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கப்புறம் ஒன்றா இருக்கலாமா, இதுக்கப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை ஏற்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. பட் எந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாவே ஏசியாவில் மிகப்பெரிய ஒரு சான்சஸ். ஏற்கனவே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை கோட்டு பகுதியில் இராணுவம் வாபஸ் வாங்கப்பட்டது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இப்போ தென்கொரியா, தைவான் ப்ளஸ் வந்து ஜப்பான் இவங்க தான் சீனாவுக்கு எதிரான ஆக்ரோஷ நிலைப்பாடு, ப்ளஸ் வந்து பிலிப்பைன்ஸ் இவங்கெல்லாம். அதில் ஜப்பானுடைய எடுத்த நிலைப்பாடு எத்தனை நாளைக்குன்னு தெரியல, எத்தனை மணி நேரம்னு தெரியல. பட் இப்போதைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, இது மாதிரி நாங்கள் சீனா கிட்ட மறுபடியும் நாங்கள் டிப்ளமோட்டிக்காக பேச போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து அஃபீஷியலாக பிரிக்ஸில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா போன்ற பத்திரிகைகள் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து ரஷ்யாவை துரத்துவதற்கான அடுத்தடுத்த திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறாங்க. காரணம் என்னவென்றால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பிரான்ஸுடைய நிலைப்பாடு, யூகேவோட நிலைப்பாடு, அமெரிக்காவோட நிலைப்பாடு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிக்கத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அங்கே பத்திரிகைகள் என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க மக்கள் எல்லாமே வந்து ரஷ்யா மக்களையோ ரஷ்ய வீரர்களை பார்த்தா ரொம்ப வெறி ஆகிறாங்களாம். என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் வந்து சுரண்டி செல்கிறார்களாம். அதே இதற்கு முன்னாடி பிரான்ஸ் இருந்தாங்க, அமெரிக்கால இருந்தாங்களா, அவங்கெல்லாம் பலே பலே ஆளுங்களாம், அருமையாக எங்கள் நாட்டோட வளத்தை பாதுகாத்தாங்க. ஆனால் இப்போ பாருங்க, ரஷ்யா வந்து எங்கள் நாட்டோட வளத்தை வந்து சுரண்ட பார்க்குறாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு இந்த அல்டா உல்டா நியூஸாக வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி வந்து லைட்டாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆப்பிரிக்கா நாடுகளில் ரஷ்யாவோட நிலைப்பாடு ஒரு பக்கம் போனாலும் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் செய்தி என்ன அப்படின்னா, நைஜீரியாவில் குறிப்பாக 17 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா சார்பாக இப்போ மோடி அவர்கள் வந்து நாளை வந்து அங்கே பயணம் பண்ண போகிறார். ஸோ நைஜீரியாவோட என்ன விதமான ஒப்பந்தம் அப்படின்னு தெரியல, அங்கே போனதான் தெரியும். ஸோ போலோ அகமது டினிபு அவர்கள் வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு, வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கன்னு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கு இல்லையா, துருக்கி ஒரு பக்கம் ட்ரோன் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க, அமெரிக்காலாம் வெளியேறுது, ரஷ்யாவுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருக்கிறது, ஈரானும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழையிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இப்பொழுது கவனம் செலுத்தப்படுகிற நாடு எதுனா அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள்னு சொல்ல முடியும் நம்ம. அதே போல் வடகொரியா தென்கொரியா விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய ஒரு சில பகுதியில் வடகொரியாவுடைய ஆயுதங்கள் கண்ணுக்கு தென்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் பெரிய அளவுக்கு வயலாக இருக்கிறது. அந்த வயலானதுனால இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு தடைகளை போட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி வந்து பெரிய ஒரு சில கோரிக்கைகளும் வைத்திருக்காங்க. வடகொரியா உறுதிப்படுத்திட்டாங்க, வீரர்கள் இருக்காங்கன்றது உறுதிப்படுத்திட்டாங்க, இப்போ ஆயுதங்களையும் உறுதிப்படுத்திட்டாங்க. இன்னுமே நீங்கள் கண்டனங்கள் தெரிவித்து என்ன பிரயோஜனம் தான் எனக்கும் தெரியல. அவ்வளோதான் முடிச்சுடுவோன்றாங்க. இன்னும் ட்ரம்ப் வந்ததுனால அது கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. ஃபைனலாக அந்த வரைபடத்தோடு நம்ம முடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குர்க்ஸ் ரீஜனில் பாருங்கள். ரஷ்யா ஒரு பக்கம் முன்னேற்றங்கள் இருந்தாலும் நேற்று கடந்த 2 நாட்களாக உக்ரைன் பெரிய டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. முன்னேறின பகுதியில் திரும்பி ரிட்டர்ன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நீல கலர் ஃபுல்லாக உக்ரைன், சிவப்பு கலர் எல்லாமே வந்து ரஷ்யா தன்வசம், மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ரஷ்யா வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் கண்ட்ரோல் தான்ற மாதிரி ரஷ்யா கிளைம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில பகுதியில் மறுபடியும் உக்ரைன் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. மொத்த வரைபடத்தை பார்க்கும்போது இதுவரை ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் அப்படின்னு தெரியுது. கிரீமியா, டானக்ஸை தவிர மீதி பகுதிகள். அடுத்தடுத்த <clears throat> புகைப்படங்கள் வரைபடங்கள் எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒன்லி உக்ரைன் வந்து குருக்ஸ் ரீஜியனில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. மற்ற பகுதியில் பார்க்கும்போது பெரிய அளவுக்கான முன்னேற்றம் ரஷ்யா வந்து தொடர்ந்து முன்னேறி கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. அதாவது டானக்ஸ் ஒப்லாஸ்டாக இருக்கட்டும், டானக்ஸ் ஒப்லாஸ்டில் ஆரம்பித்தோம், ஜாப்ரோசிஷியா ஒப்லாஸ்ட் கீழேயும் சரி, மற்ற அடுத்தடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து அதுதாங்க தெரியுது. ஃபைனலாக கிளைமேக்ஸில் ஒரே ஒன்று தான் பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸில் கடந்த அக்டோபர் மாதம் மட்டும் 8 புயலுங்க, 6 புயலுங்க. 6 புயலில் 160 பேர் மட்டும் இறந்து போனாங்க அக்டோபரில் மட்டும். இப்போ மறுபடியும் ஒரு புயல் வந்து கிட்டத்தட்ட 1,80,000 மக்களை வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. ஃப்ளைட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 10 அடிக்கு மேலே அலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து பிலிப்பைன்ஸை வந்து புயல் வந்து போட்டு நொறுக்கி தள்ளிட்டு இருக்கு. பயங்கரமான ஒரு தென்சீன கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, குறிப்பாக இயற்கை பேரிடரால் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலோட நான் முடிக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.